ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு டின்னர் சாப்பிட்லான்னு கேகே நகரில் இருக்கிற மேரி பிரவுன் ஹோட்டலுக்கு நான் வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட் நான் டின்னர் பார்த்தீங்கன்னா அங்கே தான் சாப்பிட்லாம் அப்படின்னு நான் வந்து டிசைட் பண்ணி நான் வந்திருக்கிறேன். வாங்க நம்ம ஹோட்டலுக்குள்ளே போவோம். ஹோட்டல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நமக்கு என்ன ஃபுட்டு ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு அந்த ஃபுட்டை ஆர்டர் பண்ணி நான் சாப்பிட்றேன். வாங்க நம்ம பார்க்கலாம். மக்களே வாங்க நம்ம ஹோட்டலுக்கு போகலாம். பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸுக்குள்ளே தான் நம்ம போகிறோம். இதான் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனு. இது பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற இடம்.
நீங்களே பார்த்து சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங் எப்படி அடிச்சாங்க.
ஹோட்டல் நல்லா நல்லா இருக்குது. உட்கார்றதுக்குலாம் இடம் போட்டுருக்குறாங்க.
கொடுத்து வந்து ஒரு சீரீஸும் நல்லா பண்ணியிருக்காரு. ஆனா அந்த கம்பேக் எப்போ முழுமையா வரும்னா இஷான் கிஷன்
ஒவ்வொரு செவத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இதை வச்சுருக்காங்க, ஒரு ஃபுட்டு படம் வச்சுருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பர்கரு இப்படி ஒவ்வொன்றா வச்சுருக்குறாங்க.
இப்பதான் ஒரு ஃபோர் பார்த்தோம். அடுத்தது
கிரிக்கெட் கமெண்ட்ரி ஓடிட்டுருக்கு.
ஆயிடுச்சு.
நல்லாயிருக்கு மக்களே ஹோட்டலு.
கிரிக்கெட் இது வெறும் விளையாட்டு இல்லை, ஆர்வம்.
மக்களே பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா கேகே நகரில் இருக்கிற மேரி பிரவுன் ஹோட்டலுக்கு வந்துட்டேன். வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடையை நம்ம பார்த்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேறு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு இன்றைக்கி நம்ம வந்து மெனு கார்டு பார்த்தேன். மெனு கார்டு பார்த்துட்டு நான் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா hot touch burger 1 piece chicken plus Coke. சரிங்களா? Hot touch burger 1 piece chicken plus Coke. இதில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக நம்ம வந்து சீஸ் வேணும்னா சீஸ் இது பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ நான் சீஸும் நான் வந்து அடிஷ்னலாக கேட்டிருக்கேன். ஸோ சீஸும் வந்து அவங்க வந்து அதில் ஆட் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? நம்ம ஆர்டர் பண்ண டிஷ்ஷு வந்து நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ வந்து நம்ம பார்த்திங்கன்னா நான் ஆர்டர் பண்ண டிஷ்ஷுக்கு தான் வெயிட்டிங். ஆர்டர் பண்ண டிஷ்ஷு வந்ததுக்கப்புறம் நான் வந்து அந்த டிஷ்ஷை பார்த்துட்டு அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஓகே மக்களே. நம்ம ஆர்டர் பண்ண ஹாட் டச் பர்கர் வந்து வந்துருச்சு. பாருங்கள், இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா ஒரு செஸ்ட் பீஸு, ஒரு பர்கரு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கோக்கு. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா hot touch burger combo 1 piece chicken plus Coke. இது கூட நம்ம அடிஷ்னலாக பார்த்திங்கன்னா சீஸ் வந்து ஆட் பண்ணி வாங்கியிருக்கிறோம். இது கூட பார்த்திங்கன்னா கெச்சப்பும் டிஷ்யூவும் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறது. இல்லைங்க, நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சாப்பிட்டு பார்க்குறேன். இந்த சிக்கன் பீஸ் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும் மக்களே. இல்லைங்க, பர்கரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. சிக்கன் பீஸும் சரி, பர்கரும் சரி, ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே மக்களே, நான் இந்த டிஷ்ஷை சாப்பிட்டுட்டு நான் இங்கேருந்து கிளம்புறேன். அப்புறம் கோக் பாருங்கள், ஒரு கோக்கும் கொடுத்துருக்குறாங்க, காம்போவாக வந்துருச்சு. இதை கூட பார்த்தீங்கன்னா 2 கெச்சப் பாக்கெட் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஓகே மக்களே, நான் வந்து இதை சாப்பிட்டுட்டு இங்கேருந்து நான் அடுத்து நான் கிளம்பி வீட்டுக்கு போகிறேன். இது சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் அடுத்து கிளம்பி வீட்டுக்கு போகிறேன். ஓகே மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்க அப்படின்னா அது எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ உங்களுக்கு போட்டாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டும் பண்ணுங்கள் மக்களே, வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டும் பண்ணுங்கள். நான் இதை இந்த காம்போவை, ஹாட் டச் பர்கர் காம்போவை with one piece chicken and Coke காம்போவை நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் இப்போ சாப்பிட போகிறேன். இப்போ டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது மக்களே. வேறு பார்த்திங்கன்னா நான் எப்போ சொல்கிற மாதிரி மக்களே, எல்லோரும் ஹாப்பியாக இருங்க மக்களே, எல்லோரும் கான்ஃபிடண்ட்டாக இருங்க, எல்லோரும் ஜாலியாக இருங்க. நான் பார்த்திங்கன்னா உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much மக்களே. Thank you so much மக்களே. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். Thanks மக்களே. பாய் பாய் மக்களே.